எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நாள் எங்கட ஆறாம் ஆண்டுட மூணாவது இலவச கியூபிஆரில் நாங்கள் எல்லாரும் இன்றைய நாள் வந்துருச்சியது. சரி, இந்த பேப்பர் ஆல்ரெடி உங்களுக்கு குரூப்பில் தந்த அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. முதலாவது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டு உங்களுக்கு நாங்கள் இந்த பேப்பருக்குள்ளே நாங்கள் போவோம். புள்ளியில் உங்களுக்கு தெரியும், இந்த கியூபிஆரை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொண்டிருந்தால் இது எவ்வளோ யூஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். நாங்கள் என்னதான் கணிதத்தில் தியரி படித்து வேலையில் கேள்வி செய்ய தெரியாட்டி, ஸோ இந்த செஷன் உங்களுக்கு கேள்விகள் கூடுதலாக செய்கிற மாதிரி உங்களுக்கு அமைய போகுது. ஸோ கட்டாயம் இந்த இடத்துல இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணும் போது நீங்கள் இதோட லிங்கை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் ஷேர் பண்ணிக்கொண்டே நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. சரி, நாங்கள் டிரெக்டாக இந்த கேள்விக்குள்ளே போவோம். முதலாவது பாருங்க, இந்த பேப்பரில் உங்களுக்கு வந்துருச்சக்கூடிய கேள்வி பிரதியிடலோட சம்பந்தப்பட்ட கேள்வி ஒன்று. எப்படி இருந்துச்சுன்னா, இங்கே ஏ சக பன்னெண்டுன்னு இருந்துச்சு, அதில் இந்த ஏக்கு பதிலாக அஞ்சை போடுங்கோன்னு தந்துருச்சு. அப்போ நாங்கள் இந்த ஏக்கு பதிலாக ஈனேக்கு அஞ்சை போடுவோம், சஹேக்கு சஹ போட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு போடும். அப்போ இப்போ பாருங்க, உங்களுக்கு அஞ்சோட பன்னெண்டை கூட்ட செல்லி இருச்சு. ஆகவே கேட்ட கேள்வியிட விட பதினேழு. உண்மையிலே லேசண்டு விளங்கினோம் பிள்ளைகள். எஸ், அப்போ தார எழுத்துக்கு அவன் தார நம்பரை போட்டால் விட வந்துடுது. ஸோ எல்லாருக்கும் மாற கிளியர். ஒன்றாம் கேள்வி செஞ்ச மெத்தட். ரெண்டாம் கேள்வியை பாருங்க, உருவில் பி இட்கு ஆர் எத்திசையில் உள்ளதுன்னு கேட்டுருச்சு. உங்களுக்கு தெரியும், இந்த பி என்றது ஈன இருச்சு, ஆர் என்றது ஈன இருச்சு. எங்களுக்கு இதை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பாகை மாதிரி விளங்குக. ஸோ இந்த பியில் இருந்து ஆர் எங்கே நிறுச்சு என்று கேட்டால் உங்களுக்கு என்ன திசை என்று சொல்லும்? இந்த திசை. இது என்ன திசை? வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவால போகிறது. ஸோ இது வடகிழக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். இதே ஆறுக்கு பி எங்கே நிறுச்சுன்னு கேட்டால் நாங்கள் இப்படி அம்புக்குறிய பார்த்து நாங்கள் செல்லும், அதாவது தென்மேற்கு. ஸோ இந்த இடத்துல பிக்கு ஆறு திசை என்று கேட்ட சுட்டியும் நாங்கள் இன்சைடைத்தான் நாங்கள் எடுக்கணும். ஸோ இதுக்கான ஆன்சர் அப்போ என்ன திசை? வடகிழக்கு. எழுதிக்கோங்க, வடகிழக்கு. ஓகே, ஸோ எல்லாருக்கும் மாற கிளியரோ? ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு. மூணாவது உங்களுக்கு தெரியும், இது என்கோடோட சம்பந்தப்பட்ட கேள்வி. குறைந்த வெப்பநிலையில் உள்ள நகரம் எந்தேன்னு கேட்டுச்சு. உங்களுக்கு தெரியும், இங்களே போக செல்ல கூடு இங்கே போக கூடும். அப்போ அன்சைடு ரிவர்ஸில் இன்சைடு போனால் அதை நான் சொல்லுக குறையுதுன்னு சொல்லுக. அப்போ நல்லா குறைவானதாரன் ஈன எரிச்சியவர் தான் நல்லா குறைவு, ஈன எரிச்சியது தான் நல்லா கூட. ஆகவே குறைந்த வெப்பநிலையில் உள்ள நகரம் தான் கேட்டேன். அப்போ நீங்கள் அந்த இடத்துல அஞ்சுக்குமே பத்துக்கும் நடுவில் ஒரு நம்பரை கொடுத்தா பிள்ளை நீங்கள் நூறலியான்னு தான் கொடுக்கணும். ஸோ நகரம் கேட்ட சுட்டியும் கேட்ட கேள்விக்குரிய ஆன்சர் நுவரெலியா. ஸோ எல்லாருக்கும் நல்லாவே விளங்கிட்டோம். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ நாலாவது கேள்விக்கு போவோம். நாலாவது கேள்வி பாருங்க. என் சட்டத்தில் குறிச்சியது. என் சட்டம் என்ன இருந்தேன் நாங்கள் இப்படி கோடு போட்டு எழுதுறது நினைவரிச்சியோ பிள்ளைகள். அதில் மூணு நம்பர் இருந்துச்சு சுட்டியும் நாங்கள் மூணு கோடு போடுங்க. போட்டுட்டு அதில் இருச்சிய நம்பர் என்னென்ன இடத்துக்குரியதுன்னு நாங்கள் இணை எழுதுக. உங்களுக்கு தெரியுமாண்ணா இந்த மூணுன்றது ஒன்றுகள், இவர் பத்துக்கள், இது நூறுகள். அப்போ இணைக்கு ஒன்றுகள், இதுக்குள்ள பத்துகள், இதுக்குள்ள நூறுகள் அப்படின்னு எழுதி ஒன்றுகளுக்குள்ள எத்தனை நிறுச்சி மூணு. அப்போ நீங்கள் இந்த இடத்துல மூணு வட்டம் இப்படி ஒட்டி வரையணும். எல்லாருக்கும் விளங்கினும். அடுத்துக்கு நாலு வட்டம் வரையும். ஒன்று ரெண்டு மூணு ஒரே சைஸில் எரிச்சோணும். அடுத்தது அஞ்சு வட்டம் வரையணும். அப்போ இணை கொண்டு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எல்லாருக்குமே மாற கிளியராகவே விளங்கினோம் பிள்ளைகள். எனக்கு தேவை அதுதான். இதுக்கு தான் பிள்ளைகள் ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன், நீங்கள் இந்த கியூபிஆரால் பயன் பெருக மாதிரி இதோட லிங்கை நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும். உங்களோட ஸ்டேட்டஸில் தெரிஞ்ச குரூப்பெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க பிள்ளைகள். எதுக்குன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணதால் அவங்களுக்கும் இதில் ஜாயின் ஆகி பயனை பெற்றுக்கொள்ள இயலுமண்ணா. ஸோ இந்த தேர்ட் டேர்ம் எக்ஸாமில் பெஸ்ட் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்வோம். ஓகே, நீங்கள் எங்கே கிளாஸ் போகிறதா இருந்தாலும் பரவாயில்லை பிள்ளைகள், இந்த கியூபிஆரை இலவசமாக நீங்கள் யூடியூப்பில் படிச்சேன். சரி வாங்க பிள்ளைகள், நாங்கள் அடுத்த கேள்விக்கு போவோம். ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு கிராம கிலோகிராம் கிராமில் கேட்டுருச்சு. இதுக்கு நாங்கள் கிளாஸில் படித்தேன்னா கிலோகிராமுக்குள்ளே ஒரு கிலோகிராமுக்குள்ளே ஆயிரம் கிராமன்னு ஆயிடுச்சு. ஆயிரத்தில் மூணு சைஃபர். அப்போ நாங்கள் இங்கெல்லாம் மூணு நம்பரை விட்டு ரொக்கெட் ஒன்று அனுப்பணும். ரொக்கெட் மெத்தடுன்னு நான் கிளாஸில் சொல்லி தந்தேன். இங்கெல்லாம் இருச்சியது தான் கிலோகிராம், இன்சைடில் இருச்சியது தான் கிராம். அப்படிங்க சைஃபர் எழுபத்தஞ்சுன்னு போடுறதே இல்லை, எழுபத்தஞ்சுன்னு போட்டாலே போதும். எல்லாருக்குமே விளங்கினோம். வாங்க அடுத்த கேள்விக்கு. எண்ணும் எண்களை ஏறு வரிசையில் எழுத சொல்லிருச்சு. ஏறு வரிசைன்னா குறைஞ்சத்துல இருந்து கூடேக்கு போகணும். அப்போ இதில் நல்லா குறவை கண்டுபிடிச்சி எப்படின்னு தெரியுமோ, டொட்டுக்கு இடது சைடு, டொட்டுக்கு இடது சைடை பாருங்க, டொட்டுக்கு இடது சைடு இதிலிருந்து நல்லா குறைச்சலாக இருச்சியது சைஃபர்.
இங்கே ஒன்றுன்றது தான் அப்போ நல்லா பெருசு, அது விளங்கினோம். அப்போ அதை விடுங்க, இதுதான் அப்போ நல்லாவே பெருசு. சைஃபர் வந்தது தானே சிறுசி. இப்போ அதுக்குள்ளேயும் நாங்கள் சின்னத்தை கண்டுபிடிச்சதுக்கு டொட்டுக்கு அடுத்ததாக இருச்சிய நம்பரை பாருங்கோ, டொட்டுக்கு அடுத்ததாக இருச்சிய நம்பரை பாருங்கோ. தாரன் சிறுசி ரெண்டு தான் சிறுசி. ஆகவே நல்லா சிறியவர் தாரன் சைஃபர் தசம் ரெண்டு ஐந்து. அதுக்கடுத்த சின்னதாரன்னு கேட்டால் நாங்கள் இப்போ பார்த்து நாலு தான் சிறுசுன்னா, ஆகவே சைஃபர் தசம் நாலு. அடுத்த சின்னதாரன் சைஃபர் தசம் ஏழு அஞ்சு. அதுக்கு அடுத்தது தான் இந்த நல்லாவே பெரியவர் ஒன் பாயிண்ட் த்ரீ என்று நாங்கள் சொல்லலும். இப்போ இதை ஏறு வரிசைப்படுத்துன்னு சொன்னால் சில ஸ்கூலில் சொல்லி கொடுக்க கமா போடுங்கோண்டு, சில ஸ்கூலில் சொல்லுங்க இந்த பெரிது சிறிது அடையாளம் போடுங்கோண்டு. ரெண்டுமே சரிதான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கொள்ளும். ஸோ நான் உங்களுக்கு இதை நான் இப்படி காட்டி தாரேன். நீங்கள் கமா போட்டாலும் பரவாயில்லை. எல்லாருக்கும் விளங்கினேன், ஜாய விளங்கினே. ஓகே, ஏழாம் கேள்விக்கு வாங்கோ. வெற்று க கூட்டில் வர வேண்டிய எண் கேட்டுருச்சு பிள்ளைகள். இருபத்தி நாலு வரத்துக்கு ரெண்டு தர ரெண்டு தர எத்தனை தர மூணுன்னு கேட்கு. இதுக்கு நீங்கள் இப்படி செய்ய மேலும் மாற ட்ரிக்ஸ் ஒன்று சொல்லி தரவோ. ரெண்டு தர ரெண்டு தினேன் நாலு, நான் மூணு எத்தினேன் பன்னெண்டு. அப்போ நீங்கள் இந்த இருபத்தி நாலு பன்னெண்டால் பிரிங்கோ, விஷயம் முடிஞ்சு. இருபத்தி நாலுக்குள்ளே பன்னெண்டுகள் எத்தனை தடவை வருஜேன்? ரெண்டு தடவை. விளங்கினோ சிஸ்டம் மாற கிளியரோ? ஓகே வாங்க. அப்படின்னா கேட்ட கேள்விக்குரிய ஆன்சர் இரண்டு. இதை இன்னும் இன்னும் மெத்தட் இருந்துச்சு பிள்ளைகள் செய்யறதுக்கு நாங்கள் கிளாஸில் பார்த்துருச்சு. சரி, அடுத்த கேள்விக்கு வாங்க. பரப்பை கேட்டுச்சு பிள்ளைகள். பரப்பு கேட்டால் ஈனே பத்து ஈனே கெட்டு போட்டு கூட்டிட வேணும், அது சுற்றளவு. பரப்பண்டா இந்த நீட்டத்தை இந்த அகலத்தால் பெருக்கணும். ஆகவே சமன்பாடு நீளம் தர அகலம், நீட்டத்துக்கு பத்து சென்டிமீட்டர், அகலத்துக்கு எட்டு சென்டிமீட்டர். பத்து எட்டால் பெருக்கினா பதினெட்டுன்னு போடி இல்லை எண்பது. சென்டிமீட்டரை சென்டிமீட்டரால் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். நல்லாவே விளங்கினே. ஓகே பிள்ளை, நான் படிச்சு தரது நல்லா விளங்குவோம் பிள்ளைகள். ஓகே வாங்க அடுத்த கேள்வி போவோம். இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கோரன். நீங்கள் இந்த கியூபிஆரை ஃபாலோ பண்ணி கொண்டு போகிறதாக இருந்தால் day one day two video கட்டாயம் பார்த்துக்கோங்க, பார்க்காதாக்கள் பார்த்துக்கோங்க. அதே நேரம் நீங்கள் பார்த்தோ இல்லையோன்றதை கட்டாயம் கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணிட்டு போங்க. எதுக்கென்றால் நீங்கள் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த வீடியோவை பார்த்தாலும் உங்களுக்கு அந்த டைமுக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஆனால் முந்தி சின்ன காலத்தில் இந்த வீடியோவை நானும் படிச்சிருச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம் கொண்டு வாரத்துக்காக வேண்டி கட்டாயம் நீங்கள் இந்த செஷன் முடிஞ்சா பிறகு லைவ் செட்டில் இல்லை கமெண்ட்டில் நீங்கள் கம்ப்ளீட்டட்னு போடுங்கோ. அதுலேயும் ஏண்டா ஸ்டூடெண்ட்ஸ் கம்ப்ளீட்டட்னு போட்டு அவங்களோட டிஎம் ஐடியை போடுங்க சைடுக்கு.
நேரடி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இருச்சி ஐடி நம்பரை நீங்கள் போடுங்கோ. அதே நேரம் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் ஓகே, எனக்கிட்ட படிச்சு இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் தாரிசர் இருந்தால் நீங்கள் கம்ப்ளீட்டட் மட்டும் போட்டாலே போதும். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் என்ன ஆன்லைன் கிளாஸுக்கு ஜாயின் ஆகிக்கொள்ளும். மேலும் இதுக்குன்னா ஜூமின் ஊடாக கிழமையில ரெண்டு நாள் தியரி பேப்பர் ரெண்டு ஸ்மூத்தாக பெய்து கொண்டுருச்சு. உங்களுக்கு தேவைண்டா ஜாயின் ஆகிக்கொள்ளும். ஓகே, உங்களுக்கு மாற நம்பிக்கை ஒன்று இருந்தால் உங்களுக்கும் ஜாயின் ஆகிக்கொள்ளும். வாங்க அடுத்த கேள்வி. பத்துக்கும் பதினஞ்சுக்கும் இப்படி தான் அந்த பத்து க்கு பதினஞ்சுன்னு நாங்கள் போய் வாசித்தோம். இதுக்கு ஒரிஜினலாக வாசிச்சா பத்து பதினஞ்சு கண்டன. ஓகே, பத்துக்கு பதினஞ்சுன்னு நாங்கள் வாசித்தோமே. இணை எளிய வடிவில் கேட்டுச்சு புள்ளியில். எளிய வடிவம் கேட்டால் எப்போவுமே பிரிச்சோணுமென்று மறக்க வேணாம். இவரை எத்தனையால் பிரிச்சியோ அதாலே தான் இவரையும் பிரிச்சோணும். இப்போ பத்தை பத்தால் பிரிச்சேலும், ஆனால் பதினஞ்சை பத்தால் பிரிச்சேலானா அப்போ ரெண்டு பேரையும் தாராளம் பிரிச்சேலும் அஞ்சால் பிரிச்சேலும். அப்போ ரெண்டு பேரையும் அஞ்சால் பிரித்தா பத்துக்குள்ள அஞ்சு ரெண்டு தடவை, ஆனால் பதினஞ்சுக்குள்ள அஞ்சு மூணு தடவை. இதுதான் எளிய விகிதம். நல்லாவே விளங்கினே உண்மைக்கும். வாங்க அடுத்து பத்தாம் கேள்விக்கு. உருவில் காட்டப்பட்டுள்ள முக்கோணத்தை கோண அடிப்படையில் வகைப்படுத்துக. புள்ளைகள் இந்த இடத்துல உங்களுக்கு கண்ணால் பார்த்தா விளங்குனா இது வந்து விரிகோணம் என்று. விரிகோணம் இருந்தால் அந்த முக்கோணிக்கு பேர் விரிகோண முக்கோணி, அவ்வளோதான். அதுக்காக வேண்டி கூர்கோணம் இருந்துன்னு சொல்லி கூர்கோணம் செல்லையில, கூர்கோண முக்கோணி செல்லையில. ஸோ அது நாங்கள் கிளாஸில் ஜாயாக படித்தேன். ஸோ என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் அடுத்தடுத்த பேப்பர்ஸில் நாங்கள் பார்ப்போம். விரிகோணம் இருந்தால் விரிகோண முக்கோணி. ஸோ இன்னைக்கான ஆன்சர் விரிகோண முக்கோணி. ஸோ இப்போ எல்லாருக்கும் விளங்குக இந்த பேப்பருக்குள்ளே நாங்கள் பத்து கேள்வி பத்து பாடங்கள் இதுக்குள்ளே படித்த மாதிரி. ஸோ மாற தெளிவாக இருந்துருச்சுமென்று ஒரு நம்பிக்கையோட இந்த இடத்துல கடைசியாக ஒரு தடவை சொல்லி நினைவு காட்டிக்கு வரேன். இந்த வீடியோவை இப்போ பார்த்து முடிச்சாக்கள் கமெண்ட்டில் கம்ப்ளீட்டுண்டு போடுங்கோ, கட்டாயம் போடுங்கோ. அது எனக்கும் ஒரு மாற ஒரு சந்தோஷமாக இருக்கும் பிள்ளைகள். எதுக்கென்றால் இத்தனை பேர் படிச்சுட்டேன்னு எனக்கும் பார்த்துக்கொள்ள இயலுமண்ணா. அடுத்தது பிள்ளைகள் ஒரு ரிக்வஸ்டாக சொல்லுகன், இதோட லிங்கை கட்டாயம் கூட ஸ்டேட்டஸில் சரி கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே பிள்ளைகள், அப்படின்னா நாங்கள் அடுத்ததாக கியூபிஆரில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.